கரண்ட் ipl சீரீஸில் சென்னை சூப்பர் கிங்ஸ் டீம் அடுத்த ரெண்டு மேட்சஸில் ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களோட பிளே ஆஃப் சான்ஸும் ரொம்பவே பிரகாசமாக இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் இந்த வீடியோ லைக் பண்ணலாம், ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ipl சீரிஸ் ஆனது ரொம்பவே பரபரப்பாக நடந்துட்டுருக்கு. குறிப்பாக கரண்ட் சாம்பியன்ஸான சென்னை சூப்பர் கிங்ஸ் டீமும் இப்போ ஒரு முரட்டு ஃபார்முக்கு திரும்பி இருக்கிறதுனால சீரீஸ் இன்னுமே சுவாரஸ்யமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எல்லா ipl டீம்ஸுமே அவங்களோட ஏழாவது லீக் மேட்சுக்கு தயாராகிட்டு வராங்க. இந்த நிலையில் ராஜஸ்தான், கொல்கத்தா, சென்னை, லக்னோ, சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் போன்ற டீம்ஸ் எல்லாம் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. அண்ட் அவங்க மட்டும் இல்லாமல் குஜராத், மும்பை, பஞ்சாப் போன்ற டீம்ஸ்லாம் என்ன தான் சிறப்பாக ப்ளே பண்ணாலும் அவங்களோட பலத்தை விட பலவீனம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறப்போவது யார் அப்படின்ற எதிர்பார்ப்பு ஃபேன்ஸ் மத்தியில் அதிகரிக்க தொடங்கியிருக்கு. இதனிடையில் சிஎஸ்கே மற்றும் எம்ஐ டீம்ஸ்க்கு இடையில நடந்து முடிஞ்ச அந்த மேட்ச் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. Chennai Super Kings team batting, bowling அப்படின்னு ரெண்டுலையுமே சிறப்பாக செயல்பட்டு மும்பை இந்தியன்ஸ் டீமை அவங்களோட சொந்த மண்ணான வான்கடேயில் வச்சே வீழ்த்தியிருக்காங்க. குறிப்பாக டாஸை தோத்தது மட்டும் இல்லாமல் செகண்ட் இன்னிங்ஸில் டியூவும் அதிகமாக இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே சமாளித்து இந்த ஒரு வெற்றியை சிஎஸ்கே தனதாக்கியிருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் டீமில் ரோஹித் சர்மா ஃபஸ்ட்டு பால்ல இருந்து கடைசி பால் வரைக்கும் ஸ்ட்ரைக்கில் இருந்து நூற்றி அஞ்சு ரன்ஸ் ஸ்கோர் பண்ணியிருந்தாலும் அந்த டீமால் இரநூத்தி ஏழு அப்படின்ற ஒரு டார்கெட்டை சேஸ் பண்ண முடியலை. இதனால் இருபது ரன்ஸ் வித்தியாசத்தில் சிஎஸ்கே டீம் அந்த மேட்ச்சில் ஜெயிச்சாங்க. இந்த ipl சீரீஸில் ஃபஸ்ட்டு டைமாக சேப்பாக்கு வெளியில் சிஎஸ்கே டீம் ஜெயிச்சிருக்காங்க. இந்த வெற்றி ஒரு சாதாரணமான வெற்றி அப்படின்னு நம்மளால் சொல்லிட முடியாது. ஸோ சிஎஸ்கே டீம் அவங்களோட அடுத்த ரெண்டு மேட்சஸை லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் டீமுக்கு எதிராக ப்ளே பண்ணியிருக்காங்க. ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி லக்னோவில் வச்சோம், ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி சேப்பாக்கில் வச்சும் இந்த மேட்சஸ் நடக்க இருக்கு. இந்த ரெண்டு மேட்சஸ்லையுமே சிஎஸ்கே டீம் தான் ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதா பல எக்ஸ்பர்ட்ஸும் அவங்களோட கருத்தை முன்வைக்கிறாங்க. சேப்பாக்கில் வச்சு இது வரைக்கும் வீழ்த்த முடியாத ஒரு டீமாக நம்ம சிஎஸ்கே டீம் இருந்தாலும் லக்னோ பிச்சிலையும் சிஎஸ்கே தான் ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா லக்னோ டீம் கடந்த ரெண்டு மேட்சஸில் டெல்லி மற்றும் கொல்கத்தா டீம் கிட்ட ஒரு படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. நூற்றி அறுபது ரன்ஸ்க்கு மேலே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் லக்னோ டீம் அடித்தாங்க அப்படின்னா அந்த மேட்சஸில் அவங்க தோக்கவே மாட்டாங்க அப்படின்றது தான் ஒரு ரெண்டு வருட கால சாதனையாக இருந்துச்சு. ஆனால் இந்த சாதனையை கடந்த ரெண்டு மேட்சஸில் சுக்கு சுக்கா நொறுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முக்கிய காரணம் அந்த டீமோட பவுலிங்கில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஓட்டை தான். லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் டீம் இந்த சீரீஸில் மயங்க் யாதவ் அப்படின்ற யங் டேலண்டட் பிளேயர் ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அவர் அவருடைய மேஜிக்கல் ஸ்பெல் மூலமாக எல்எஸ்ஜி டீமுக்கு ஹாட்ரிக் விக்டரிஸை வாங்கி கொடுத்தாரு. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி மயங்க் யாதவுக்கு ஏற்பட்ட இன்ஜுரினால அவரால் அப்கமிங் மேட்சஸில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. அண்ட் அவர் மட்டும் இல்லாமல் மோசின் கானோ இப்போ ஒரு இன்ஜுரியிலேருந்து திரும்புறதுனால அவராலையும் அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக அவரோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்த முடியல. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபாரின் ஃபாஸ்ட் பவுலர் ஸ்லாட்டுமே அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துட்டு வருது. சம்மர் ஜோசப் நிச்சயமாக ஒரு நல்ல பெர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்னு நம்பலாம். ஆனால் நவீன் உல்லாக்கும் அந்த ஸ்பாட்டுக்கு இருக்கிறதுனால இவரை அந்த மேட்சுக்கு களமிறக்குவாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். அண்ட் அதே மாதிரி ஸ்பின் பவுலிங்லையும் குர்னால் பாண்டியா மற்றும் ரவி பிஷ்னோய் ரெண்டு பேரும் மிடில் ஓவர்ஸில் ரன்ஸை ரொம்பவே லீக் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கே டீம்ல சிக்ஸர் தூபே வேற இருக்கிறதுனால இதே மாதிரி தொடர்ந்து அவங்க புவர் பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினாங்க அப்படின்னா அவங்களுக்கு மரண அடி விழ போகிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அண்ட் அவர் மட்டும் இல்லாமல் அர்ஷத் கானும் கொஞ்சம் சுமாராக தான் பவுல் பண்ணிட்டு வராரு. ஸோ அதனால் இவங்களுக்கு சிஎஸ்கே டீமோட அந்த முரட்டு பேட்டிங் லைனப் கண்டிப்பாக ஒரு பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதே மாதிரி லக்னோ சூப்பர் ஜெயின்ஸோட பேட்டிங்லையும் ராகுல் மற்றும் நிக்கோலஸ் பூரன் இவங்க ரெண்டு பேரும் தான் கொஞ்சம் கன்சிஸ்டண்ட்டாக ரன்ஸை ஸ்கோர் பண்ணுற மாதிரி தெரியுது. இப்போதைக்கு ஆயுஷ் பதோனியும் கொஞ்சம் ஃபார்முக்கு திரும்பியிருக்காரு. ஆனால் டி காக், ஸ்டோயினிஸ் மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ்ட் பிளேயர்ஸ்லாம் இன்னுமே ஃபார்முக்கு திரும்பலை அப்படின்றது அந்த டீமுக்கு கொஞ்சம் ஒரு பின்னடைவாக தான் இருக்குது. அண்ட் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் டீமுக்கு அவங்களோட நம்பர் த்ரீ பேட்டிங் ஸ்பாட் கொஞ்சம் பெரிய பிரச்சனையாக இருந்திருக்கு. மூணாவது இடத்துல களமிறங்கிட்டு வந்த தேவ்தத் படிக்கல் தொடர்ந்து சொதப்பிட்டு வந்ததுனால இப்போ அவருக்கு பதிலாக தீபக் ஹூடாவை ட்ரை பண்ணிட்டு வராங்க. ஆனால் அவருமே கண்டினியூவாக சொதப்பிட்டு தான் இருக்காரு. ஸோ நல்ல ஃபார்மில் இருக்கக்கூடிய சிஎஸ்கே டீமோட பவுலர்ஸ்க்கு இவங்களை கட்டுப்படுத்துறது அவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்காது அப்படின்னு தான் தோணுது. ஸோ இந்த ரீசன்ஸ்னால சிஎஸ்கே டீம் எப்படியாவது அடுத்த ரெண்டு மேட்சஸில் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா சிஎஸ்கே டீம் பன்னெண்டு பாயிண்ட்ஸோட பாயிண்ட்ஸ் டேபிளில் ஒரு நல்ல இடத்துல இருப்பாங்க. ஸோ இதனால் அவங்களுக்கு அவங்களோட பிளே ஆஃப் சான்ஸுமே ரொம்பவே பிரகாசமாக இருக்கும். தீபக் சகார் இன்ஜுரியிலேருந்து மீண்டு வர பட்சத்தில் மிச்சல் மற்றும் ரவீந்திரா ரெண்டு பேருமே அவங்களோட ஃபுல் டேலண்ட்டையும் வெளிப்படுத்தினாங்க அப்படின்னா சிஎஸ்கேவுக்கு கண்டிப்பாக அவங்களோட ஆறாவது ட்ராஃபி லோடிங் அப்படின்றத ரொம்பவே தைரியமாக சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye guys.